இப்போ தண்ணி வந்துட்டு அதிக அளவு போகுது. காற்றின் வேகம் வந்துட்டு அதிகமாக இருக்குது. அப்படி அதிகமானதால் வந்து
வீட்டுக்கு போகலா போகலா அந்த பண்டு எல்லாமே எல்லாம் விதைச்சு
வீட்டுக்கு போகலாம் போகலாம். முழுதும் வெள்ளாமை. எத்தனை ஏக்கர் வெள்ளாமையோ வயல் வெளிகள் தண்ணி அதெல்லாம் நிரம்பி ஊருக்குள்ளே கடும் பயங்கரமாக தண்ணி போயிட்டீங்க. இங்கே பாருங்க, கடைசியாக பாருங்க, பஸ்ஸில் தான் இனி போக்குவரத்து செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு மாறி இருக்கிறோம்.
ஓடு சாமான் உடுப்பு சாமான் எல்லாம் நனைஞ்சு வைத்து மோனாரு, எல்லாம் நனைஞ்சு வைத்து எல்லாமே நனைஞ்சு வைத்து மகனே.
எல்லாம் அதிக அளவான தண்ணி இருக்குது. ஸோ மக்களுக்கான விழிப்புணர்வுகளை கொடுத்து கொள்ளுங்க.
எனக்கு தாய் தகப்பன் சகோதரம் யாருமே இல்லை.
இது தொடரும் பட்சத்தில் வந்துட்டு அதிகளவான அந்த நகைக்கடைக்குள்ளேயும் தண்ணி வந்துட்டு போயிட்டு மரங்களை பார்த்தா வழங்கும். நாங்கள் இப்போ வந்து
அது மட்டுமா அடிக்குது, கூட சேர்ந்து என்ன நடக்குது.
அள்ளி முள்ள ஜங்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். போகிறதா இல்லையான்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் வந்துட்டு எங்களுடைய கிழக்கு மாகாணத்தில் சூறாவளியோட சீற்றம் வந்துட்டு கொஞ்சம் அதிக அளவாக இருக்குது. ஊருக்குள்ள இன்னும் வந்துட்டு அந்த சூறாவளி அந்த காற்று வரல. ஆனால் சீற்றங்கள் வந்துட்டு கடும்
ஆனா வெள்ளம் கூடுதலாக வந்துக்கிட்டு ரோட்டெல்லாம் ஃபுல்லாக தண்ணி போய்க்கிருக்கு. சில வாகனங்கள் வந்துட்டு போகலாம், வாரங்கள் போனால் திருப்பி ரிட்டர்ன் ஆகும் ஏறுமா இல்லையான்னு சொல்லி யோசிச்சுக்கு ரிட்டர்ன் ஆகி போச்சிருக்காங்க.
என்று சொல்லி யோசிச்சு நிற்கிற அளவுக்கு போயிட்டு இருக்குது.
அந்த இந்தியாவில் இருக்கிற சில ஊர்கள் வந்துக்கிட்டு லொக் ஆயிட்டு,
ஃபுல்லாக தாண்டிட்டு சம்மாந்துறைக்குள்ளே இனி எங்களால் போக இயலாது. சம்மாந்துறை வந்துட்டு லொக் ஆகிட்டு நாவிதன் வழி அந்த ஊரும் வந்து லொக் ஆகிட்டு அங்கே இருக்கிற மக்கள் வெளியால் வரையும் இயலாது,
அதுவும் லொக் ஆகிருக்கு. அங்கே நார்மல் வெள்ளத்துக்கு அந்த ரோட்டு தான்
இதாகிற மக்களும் வர இயலாது, இங்கே இருக்கிறாங்களும் போக இயலாது. தோணி அப்படின்ற அமைப்பில் வந்துட்டு போயிட்டு இருக்குது. மழை விட்ட பாட இல்லை, மழை வந்துட்டு பேஞ்சிட்டே இருக்குது. உங்களுக்கு பார்த்த வழங்கும் இது வந்துட்டு இந்த காரை தீவாடிலாம் நாங்கள் நிற்கிறோம் மெயினாக.
ஓ ஆனந்தருடைய ஊர்.
ஓ அவர் ஊரை பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்துட்டு அந்த வயல் வெளிகள் தண்ணிகள் அதெல்லாம் நிரம்பி ஊருக்குள்ளே கடும் பயங்கரமாக தண்ணி போயிட்டு இங்கே பாருங்க. ஸோ ஊருக்குள்ளே வந்துட்டு தண்ணி போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்துட்டு படுத்த நிறைய பேர் நிற்கிறாங்க. இங்கே மக்கள் வந்துட்டு நிறைய பேர் நின்று வீடியோ எடுத்துட்டு நிற்கிறாங்க. ஸோ அங்கே பாருங்க, அங்கே அங்கே ஃபன் பண்ணிட்டு இருக்கிறாங்க பிள்ளைகள். ஸோ அப்படியே வாங்க, இங்கால வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இல்லை எப்படி மச்சான்? ஸோ இப்போ சீற்றமாக இருந்தாலும் இப்போ இது வந்துட்டு இப்போ தானே ஆரம்பிச்சிருக்குது. ஆரம்பித்த கணத்தில் இருக்கிறதால கொஞ்சம் மக்களுக்கு வந்துட்டு ஃபன்னாக தான் இருக்குது. இது வந்துட்டு முதலாவது நாள் அப்படின்றதால மக்கள் வந்துட்டு இவிடத்தை கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு இருந்தாலும் இது வந்துட்டு தொடரும் பட்சத்தில் வந்துட்டு அதிகளவான பிரச்சனையில் வந்துட்டு நம்ம எதிர்நோக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இங்கால ஊர் வந்துட்டு ஃபுல்லாக தாண்டிட்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கால வந்துட்டு எங்களால் போக இயலாது. ஸோ நான் நினைக்கிறேன் இங்கே கொஞ்சம் பேராக்கள் வந்து செல்ஃபி எடுத்துகிட்டு நிற்கிறாங்க. வாங்க பிள்ளைகள்கிட்ட போய் என்ன ஃபன்னா இல்லை என்னென்னு கேட்போம். ரைட், எல்லாருமே என்ன கடும் ஃபன் பண்ணி குழாத்துறா அப்படி இருக்குது. எங்க எல்லாரும் கொடையை தான் காட்டுறாங்க. எல்லாரும் கொட்டை எடுத்து ஃபன் பண்ணுறாங்க இங்கே. YouTube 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 YouTube. So அவங்க வந்துட்டு ஃபுல் ஃபன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
என்ன சொல்லுது வெள்ளம் கட்டாப்பாடி
ஸோ எங்க இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே இதெல்லாமே வந்துட்டு வயல் காணிகள் தானே இல்லை மாமா? நினைக்கிறெல்லாம் வயல் காணிகள் தான். வயல் காணிகள் கிட்டத்தட்ட எல்லாமே வந்துட்டு தண்ணியால் வந்துட்டு சூழப்பட்டிருக்குது. நிறைய வாகனங்களுக்குரிய ஆட்கள் வந்துட்டு இந்த ஸ்கூட்டி சில ஆட்கள் வந்துட்டு ரிட்டர்னும் போகிறாங்க.
அணைக்காட்டு அங்கே உடஞ்சிட்டதெல்லாம் இந்த தண்ணி வந்துட்டு கூடுதலா
எந்த அணைக்கட்டு மாமா?
அந்த குளமூட்டி ஆறுன்ற பண்டு, அந்த பண்டு உடஞ்சி
ஓ
நெஞ்சால இந்த இந்த அல்லிமுள் அங்கால செக்ஷனுக்குள்ள என்ன
ஆஹா
அள்ளிமலை அங்கே போகணும்.
ஓ
இது குளமூட்டி பண்டுண்டா இது மாவடி பள்ளி.
இதுக்குள்ள அந்த முதலையெல்லாம் ஃபுல்லா நிக்கிற. ஓ அந்த சம்பந்துறை போற வழியில ஒரு இது ஒன்று இருக்கிற அந்த
ஓ அந்த ஆறு, அந்த ஆற்று தனியாக இது. ஓ
அப்போ அதுக்குள்ளே
பொல்வத்தைக்குள்ளால வாரு.
வார தண்ணி என்னது அதுக்குள்ளால வார தண்ணி உடஞ்சி அந்த சாதா ஃபுல்லாக போய்த்த இல்லையா?
பொல்வத்தைக்குள்ளால வாரு
ஃபுல்லாக போய் தானே. இதெல்லாம் வந்துட்டு இப்போ வயல் காணிகள் தானே நினைக்கிறதெல்லாம்
ஓ முழுதும் எல்லாமே.
எல்லாம் விதைச்சு
முழுதும் வெள்ளாமை. எத்தனை ஏக்கர் வெள்ளாமையோ?
ஓ இது பெரிய 7000 ஏக்கர் கிட்ட.
7,000. எல்லாத்துக்கும் இதே நிலைமை.
ஓ 7000 ஏக்கர் கிட்ட இருக்கு.
கிட்டத்தட்ட போன வருடத்தை விட இந்த வருஷம் நமக்கு
சரி நானும் வெள்ளாங்க இப்படி தண்ணி வரையாது கிடையா இல்லையா?
இது வரைக்கும் கிடையாது.
இதான் புதுச்சா வந்துட்ட மாதிரி
ஆஹா
இக்னியாக்கள் உடஞ்சி வந்து இப்படி வெள்ளம் பெறலையே.
இப்படி வரல. ஏண்டா என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னா அது சூறாவளி சீற்றம்ன்றதால இப்படி தானே அமைஞ்சிருக்கு தானே.
கடும் தண்ணி வருது. நானும் பார்த்தேன்.
கிட்டத்தட்ட எங்களுக்கு என்ன நடக்குது?
நாங்கள் தான் குளமூட்டி வண்டாடிய வெள்ளாக செஞ்சிருக்கோம். எங்களோட தாழ்மையும் இல்லை.
ஆஹா
சாதா ஃபுல்லாக விளையாடு தண்ணி
வெள்ளேரி ஃபுல்லாக வெள்ளேரி.
ஃபுல்லாக வெள்ளையாக இருக்குது,
ஏற்கனவே உடஞ்ச கட்டு உடஞ்சி திரும்பி அந்த கட்டு தான் உடஞ்சி.
திரும்பி கட்டு உடஞ்சிருக்குது.
அது
ஆஹா இப்போ இது வந்துட்டு
அது உடஞ்சும் கூட இப்படி தண்ணி வரல எங்களுக்கு.
உடஞ்சதெல்லாம் நான் வந்து
ஆஹா இந்த முறை ஓவர் தண்ணி.
இந்த வரையும் ஓவர் தண்ணி
இது வந்துட்டு தொடரும் பட்சத்தில் வந்துட்டு நமக்கான இப்போ இன்றைய நாள் வந்துட்டு பிரச்சனை இல்லை, முதலாவது ரெண்டாவது நாட்கள் அப்படின்ற போல தொடரும் பட்சத்தில் வந்துட்டு எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குமென்னு நினைக்கிறேன்.
என்ன செய்யற அப்படிதான் எங்க உடுப்புல நனைஞ்சு போயிட்டு என்ன வீடியோ எடுக்க போல தண்ணி போட்டா சரியா விளங்க மாட்டான்.
எங்களோட ஒரு நனைஞ்சு போயிட்டு சரி கடைசியாக பாருங்க, பஸ்ஸில் தான் இனி போக்குவரத்து செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு மாறி இருக்கிறோம். சரி, இன்றைய நாள் எப்படியோ எங்களுக்கு வந்துட்டு சந்தோஷமாக போனாலும் நாளைய நாள்கள் எப்படி அமையுமென்று தெரியாது என்ன, அதானே இப்போ எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை.
தெரியாது. அதான் மழை தாளாவுகம் கிடக்கிறதால ஒன்றும் செய்யலை.
ஆஹா ஒன்றும் செய்யல. இப்போ உங்களோட ஏரியாக்குள்ளே இருக்கிற வீடுகளுக்கு என்ன நடந்திருக்குது?
எல்லாம் அப்படி தான் தாண்டு தாண்டு தாண்டு
எல்லாம் தாண்டி தான் இருக்குது என்ன, ஒன்றும் செய்யலாது. உங்களோட சைட்ல இருந்து மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணம் எல்லாத்துக்கும் இதே பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. பட் இப்போ கிட்டத்தட்ட இந்த அம்பாறை மாவட்டத்தில் வந்துட்டு இந்த சைடில் கொஞ்சம் அதிக அளவான அமைப்பு இருக்குது. சம்மாந்துறை, காரைதீவு இந்த சைடில் தான் கொஞ்சம் வந்துட்டு அதிக அளவான மாளிகைக்காடு அந்த அமைப்பு எல்லாம் வந்துட்டு அதிக அளவான கொஞ்சம் பாதிப்புல வந்துட்டு கூட இருக்கிற அப்படி இருக்குது. சரி, நாங்கள் இந்த இடத்துல இருந்து மற்ற மற்ற இடங்களுக்கு நகருவோம். சரி மாமா, சரி சந்தோஷம், போய் வாரோம். Right right.
பரிவார சாமான பெருமணி ரொம்ப இல்லாட்டி பல போவான் போது
வலையே வேற ஆள் போட்டு இருக்கணும்.
மோத்து வந்து என்ன என்ன சரி இடைக்கேட பாடு. அது இந்த தண்ணிக்கு எப்படிமா பெரிய மீன் மிச்சம்.
மீன் கிடக்க ஃபுல்லா சின்ன மீன் மட்டும் தண்ணிக்கு மேனே.
சின்ன மீன் இப்படி ஓடி வந்து இந்த இதுகளுக்கு தயாரது தான்.
அதே தகைகிறத பிடிச்சி எடுத்துக்கிறோம்.
அவ்வளவுதான். இல்லாட்டி
ரைட், வருது.
அதான் தேவை. இதுதான் தேவை பாருங்க. அந்த வழியோட வருது. நியூஸ்காரங்க
நான் தரேன்.
சரி.
வேற பெரிய மீன் கொண்டு வந்தீங்க. ஸோ பீமே செப்பலி மந்திரிக்கு
எல்லாமே.
போடா பேச
நம்பர் காலுக்கு கைக்கெல்லாம் நிறைய மீன்.
இதாடிங்க மீன் இதே எப்படிங்க?
ஃபுல்லா காலுக்கு கைக்கெல்லாம் ஃபுல்லா மீன்.
ம்.
இது இயற்கை சீற்றம் எங்கையிலா இல்ல உங்களோட ஹெப்பி எங்கையிலா? இயற்கை சூறாவளி என்ன சொல்லு?
இன்றைய நாள் முடியட்டும், நாளைக்கு நாள் போய் முட்டா சரியா?
இன்றைக்கு முசி பாத்தி
ஏஞ்சா இன்னைக்கு அவ்வளோ பேரும் ஊட்டாய் விளையாடணும் தண்ணிக்குள்ளே. அங்கே வீட்டே தண்ணி வந்துடும். வேணே நிறைய பேர் வீட்டை தண்ணி வந்துட்டு.
வெம்பட்டு பேரை மூட்டை பார்த்து என்ன நடக்கு?
சரி ஓகே, நாங்கள் இந்த இடத்துல இருந்து பயணங்கள் இனி மேற்கொள்ள டைம் ஆகிட்டு தண்ணி போக போக கூட்டிகிட்டு இருக்குது. நாங்களும் அங்கே பக்கம் போகணும். இனி
அஞ்சால ஸ்டார்ட் ஆகிற இடம் தானே.
இடத்துல இருந்து வரக்கூடிய தண்ணி வந்துட்டு அப்படியே பாருங்க, இந்த ஊருக்குள்ளே அப்படியே ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பயணங்கள் வந்துட்டு தடைப்படுற மாதிரி இவ்விடத்து ஒரு அமைப்பு நடந்திருக்குது. அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே இவிடத்து நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் இப்போ காரைதீவை தாண்டி வந்துட்டு அங்கால இந்த ரோடால் நாங்கள் போகணும்னு சொன்னால் கல்முனை சம்மாந்துறைக்கு நாங்கள் போகணும். ஆனால் போக இயலாத ஒரு சுச்சுவேஷனில் அமைஞ்சிருக்குது. ஸோ ஒன்று ரெண்டு பைக் தான் இப்படி தப்பி தவறி பாதுகாப்பாக வந்துட்டு இருக்குது. மற்றபடிக்கு நாங்கள் இவ்விடத்தை பார்த்த வகையில் ஒரு 10-12 பைக்குகள் வந்துட்டு என்ன செஞ்சுட்டு ஸோ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பெரிய வாகனங்கள் மட்டும்தான் இப்போதைக்கு போகலாம்னு நினைக்கிறேன் இந்த ரோடால். என்னென்னு சொன்னால் இவ்விடத்துல வந்து ஒரு கொலைக்கட்டு வந்துட்டு உடஞ்சிட்டான். கொலைக்கட்டு ஒன்று வந்துட்டு உடஞ்சதால் அந்த சம்மாந்துறையில் இருக்கக்கூடிய அந்த மாவடி பள்ளியில் இருக்கிற அந்த கொலைக்கட்டு உடஞ்சிட்டான்.
கார் ஒன்று இப்படி தாண்டி வருது பாத்தீங்களா?
ஓ ஓ அதான் நானும் பார்த்துட்டு இருக்கிறேன்.
நின்றா ஃபுல்லா தண்ணி இருக்கும் சைலஞ்சருக்குள்ளெல்லாம்.
ஆ
ஓ மர காரெல்லாம் தண்ணி ஏறுனா செலவு பெருசியா.
ஓ இப்போ ஓரளவுக்கு தப்பிச்சுக்கு வருது இந்த கார்.
கண்ண நம்பர் கார் ஒன்று போச்சு, நம்பர் பிளேட் எல்லாம் தூள்.
ஸோ பாருங்க.
இங்கே ஃபுல்லாக ஆத்துவால் அடைஞ்சு போய்க்கிருக்கு காரெல்லாம்.
ஓ அங்கே பாருங்க, அங்கே ஃபுல்லாக பைக் நிறைய பைக்கெல்லாம் ஸ்டாப் ஆகிட்டு.
அது நிறைய பேர் போனாக்கள பைக் எல்லாம் ஸ்டாப் ஆயிட்டு ஆனால் ஃபுல்லாக தள்ளி தான் வந்துக்கிறீங்க. நல்ல காலம் நம்ம அங்கே போகாது.
ஓ ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நண்பர்கள் வந்து அவடத்துல பைக்கில் வந்திருக்கிறாங்க, என்ன தள்ளிட்டு வராங்க, பைக்கில் தள்ளிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் வந்துட்டு வீடுகள் தான். இங்கே இருக்கக்கூடிய வரக்கூடிய தண்ணி எல்லாம் வந்துட்டு இந்த வீடுகளுக்குள்ளே போயிட்டாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு நகைக்கடை தான் இது. அந்த நகைக்கடைக்குள்ளேயும் தண்ணி வந்துட்டு போயிட்டு ஸோ அங்கே பைக்கெல்லாம் தள்ளிட்டு வராங்க. பெரிய வாகனங்கள் தான் இப்போதைய நிலைமை பாட்டுக்கு போகலாம். இனி குளக்கட்டு உடஞ்சிருக்கிறது அப்படின்னு சொல்றதால இன்னும் அதிக அளவான தண்ணி கூடுமென்றதால நாங்கள் அங்கால போகலை. நாங்கள் வந்துட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வந்துட்டு எங்களோட சைட்டுக்கு போவோமே.
என்ன இன்னும் வந்த தண்ணி தானே, இன்னும் வந்த தண்ணி தானே.
ஆ ஒன்றும் செய்யலை அது.
வர நாம போய் மர எங்க நாம வர சொப்பெல்லாம் மர விட்டு
ஓ இல்லை இல்லை, நம்ம போய் மாட்டினோம் மட்டும் ரிட்டர்ன் என்ன ரிட்டர்ன் வர இல்லை.
ரிட்டர்ன் வேற இயலாது.
அது எல்லா பக்கத்தாலையும் வந்துட்டு க்ளோஸ் ஆகிட்டு ரைட். அப்போ போவோம். இங்கே அப்படியே வந்து எல்லாரும் வந்துட்டு ஸ்டாப் பண்ணி நிற்கிறாங்க. இங்கே பாருங்கள், எல்லாரும் ரிட்டர்ன் ஆகுறாங்க. வாகனங்கள் எல்லாம் ரிட்டர்ன் ஆகுது.
என்ன வீர முயற்சியா? வீர முயற்சியா?
ஆ கட்டாயம் போயாக நம்ம வந்து இங்கெல்லாம் வந்து மாட்டிட்டு என்ன. அதனால இவனால நாங்கள் அங்கால போகிறோம் இல்லை, நாங்கள் அங்கால போனால் இங்கால வர மாட்டோம். நாங்கள் யூடியூப் ஓ ஆ lanka boys அப்படின்னு சொல்லி நம்மளோட ஸ்ரீலங்காவோட lanka boys என்ன நம்ம ரைட். சரி, இங்கால போகிறதா இல்லையான்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம். ஸோ நாங்கள் வந்துட்டு போகிற மாதிரி முடிவு இல்லை. இதை கொண்டுட்டு போனால் நாங்கள் மாட்டிடுவோம். வீர முயற்சியில் நாங்கள் இறங்க விரும்பலை. நான் நினைக்கிறேன் அவர் அங்கால ஊருக்குரிய நண்பரன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் எப்படியாவது அங்கே போகணும்னு சொல்லி போயிட்டு இருக்கிறேன். இது சரியான சிக்கலாக கிடக்கலா? ஆ இங்கெல்லாம் வந்துட்டு பாருங்கள், எங்கேயோ கிடந்து மண் வந்து கட்டி எடுத்துகிட்டு வராங்கண்ணே.
சரியான சிக்கல்.
மண் கட்டி எடுத்துகிட்டு வந்து அடைக்கிறதுக்கு தூக்கிட்டு இருக்கிறாங்க. சரி வாங்க மச்சான், நம்ம போ. தண்ணி இப்போ போக போக நம்மளோட பக்கம் என்ன கூட்டிகிட்டு இருக்குன்னு பாருங்க. தண்ணி நம்மளோட பக்கம் வந்துக்கிட்டே இருக்குது. சரி வாங்க போ, பைக்கை வெட்டி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ வந்துட்டு சரியாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பகல் டைம் தான் இது. ஆனால் எங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்துட்டு நைட் தான். எல்லாருமே லைட்டை போட்டுகிட்டே நிற்கிறாங்க. அங்கே பாருங்கள், அந்த அளவுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. என்ன போவோமே?
தண்ணி வந்துக்கிட்டே தானே.
ஓ
நாங்கள் வெளியூர் பாட்டு வந்தீங்க, போறா இல்லையா யோசிக்கிறேன். நீங்க தூரத்தை வந்தீங்க.
இல்லை, இதையே போகலாம் தானே.
இல்ல தண்ணி அப்படி கடன் கணக்கறிக்கை இப்ப வாகனம் நடுவுல பழுதானே வெளியூர் பாட்டி.
ஆ ஆ
ஓ அதான் யோசிக்கிறீங்க.
நீங்கள் எந்த இடம் மச்சான்? நீங்கள் காத்தான்குடி. நீங்கள் போகலாமான்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இவடத்தை மட்டும்தான் தண்ணி, இதை தாண்டிட்டே இல்லைண்டா. சரி, இது உங்களோட பெரிய வண்டி தானே, ட்ரை ஒன்று பண்ணி போங்க, வேற என்ன செய்யறது? ரைட், அவங்க இந்த இடத்துல மட்டும்தான் தண்ணி இருக்குது. ஸோ யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. ஸோ வெளியூர் பயணங்களை வந்துட்டு இந்த சீற்றம் நடக்கக்கூடிய டைமில் வந்துட்டு நிப்பாட்டி கொள்வது நல்லம்.
தவிர்த்து கொள்வது வந்து நல்ல
ஓ இங்கே பாருங்க, வேனெல்லாம் வந்துட்டு வெட்டுது. வேனுக்கெல்லாம் போகிறது ஏன்டா குளம் உடஞ்சதான் இப்போ பிரச்சனை.
பைக்கே வந்து ஸ்டார்ட் நின்றுட்டாக்கும் வாகனத்தில் ஏற்றிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
இல்லைன்னா வாகனம் எல்லாம் வந்துட்டு பழுதாயிருக்கேனே இந்த டைம்ல கஷ்டம்.
ஓ, இந்த டைமில் வாகனங்கள் போனால் ரொம்ப கஷ்டம். ஹோன் வேறு நமக்கு அடிபடுகிறது.
கண்ணனம் வந்த தண்ணியை விட இது கடும் கூட போகுதே.
ஓ, இப்போ தண்ணி வந்து அதிக அளவாக போகுது.
நம்மளோட ஊரை விட இங்கெல்லாம் தான் வந்துட்டு அதிகமான வெள்ளம்.
ஓ,
கடும் தண்ணி போகுதே. இந்த தண்ணி கண்டை நான் எதிர்பார்க்கல.
நம்ம எதிர்பார்க்கல. உடனே நம்ம இடத்துலேருந்து நகர்றது தான் புத்திசாலித்தனம்.
நகருவோம்.
மக்களே, இதில் வந்துட்டு கடும் வேகமாக தூவானம் மழை தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு இருக்குது. லென்ஸில் தண்ணி பட்டா ஒன்றும் செய்ய இயலாது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து கொள்ளுங்க.
கடும் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் எல்லாம் எடுத்துக்கிறீங்க வீடியோவே.
ஓ, நீங்கள் பைக்கில் நிப்பாட்டுறாங்கோ, அங்கே எல்லாம் முடிஞ்சிடும்.
ஓ,
என்ன பைக்கில் நீங்கள் நிப்பாட்டினீங்கன்னு சொன்னால் இன்னும் இப்படி ஏற்றிக்கு போகணும்.
இப்படி தான் ஏற்றி போகணும்.
இந்த வாகனத்தை இந்த பாருங்கள், போய் ஏற்றிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதே ஸ்பீடில் எடுத்து போங்க, கியர் உடச்சி எடுங்கோ.
பஸ்லாம் போய்க்கிருக்கு.
ரைட். ஓ,
தண்ணி கூடுது.
தண்ணி கூடு
ஓ, வரக்குள்ள இப்படி தண்ணி இல்லை, ஏதோ ஒரு கண்ணா கூடுது. நீட்டுக்கு போகலா போகலா.
வீட்டுக்கு போகலாம் போகலாம். ஆட்கள் நம்பி போயிட்டு இருக்கிறாங்க, அதில் போகலாமண்டு.
போகட்டும்.
சரி, நீ அவங்க போய் பார்த்துக்கிறீ வரட்டும்.
நாமே செல்ல ஹாடமே செல்லியாச்சு.
நம்ம சொன்னால் ஒருத்தரும் கேட்க மாட்டாங்களா? இந்த இடத்த தான் நாங்கள் சொல்லுவோம். காராசிலேருந்து ரிட்டர்ன் அப்படியே அக்கரபாத்துக்கு வந்ததும் அள்ளி முள்ள ஜங்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த இடம் நிறைய மக்களுக்கு தெரியும், இந்த ஊருக்குரிய ஆட்களுக்கு தெரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாமே வயல் காணிகள் தான். ஸோ இந்த இடத்த பாருங்க, ஃபுல்லாக தண்ணியால் வந்துட்டு நிரம்பி குளம் மாதிரி காட்சி அடிக்குது. நான் வந்துட்டு கொடை பிடிச்சிட்டு இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் அதிக அளவான காற்று வந்துட்டு அடிக்கிறதால எங்களால் வீடியோ வந்துட்டு பர்ஃபெக்டாக எடுக்க இல்லாமல் இருக்குது. என்னென்னு சொன்னால் துவானங்கள் வந்துட்டு என்னோடய லென்ஸில் படுறதால அந்த பிரச்சனை. இங்கே பாருங்க, ஐயோ பிடிக்க இல்லாமல் இருக்குது கொடையை. இந்த இடத்த பாருங்க, இந்த இடம் வந்துட்டு கிட்டத்தட்ட குளம் மாதிரி காட்சி அளிக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த முன்னாடியும் வந்துட்டு அந்த இதை ரோடை தாண்டி தண்ணியால் வந்துட்டு நகர்ந்து ஓடிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்றின் வேகம் வந்துட்டு அதிகமாக இருக்குது. அப்படி அதிகமானதால் வந்து ஒரு மரம் ஒன்று வந்துட்டு கீழுக்கு அப்படியே சரிஞ்சு விழுந்துட்டு. ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்குது. நாங்கள் வந்ததில் முதலாவது மரம் வந்துட்டு விழுந்திருக்குது.
முதல் மரம்
சரி பாப்போம், இது தொடராமல் இருக்கணும்னு சொல்லி நாங்களும் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இங்கே பாருங்கள், மரங்களில் வேகங்கள் அதிகரிச்சுட்டு இருக்குது. இந்த தென்னை மரங்கள், இந்த மரங்கள் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு விளங்கும். கொஞ்சம் காற்று சீற்றம் அதிகரித்ததும் அந்த மரம் ஒன்று விழுந்துட்டு இந்த ஏரியாவுக்குள்ளே வந்துட்டு கொஞ்சம் அதிகமான தண்ணி தாக்கம் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அந்த ஏரியாவுக்குள்ளே போய் வருவோமா?
இங்கெல்லாம் தண்ணி கூடிக்கிட்டே இருக்கு.
ஓ,
இந்த ஃபுல்லாக அங்கெல்லாம் வாய்க்காலுங்க வாய்க்கால் நிரம்பி வந்துக்கிறீங்க. நினைக்கிற வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக தண்ணி வந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
எங்களோட நிலவப்பாடுகள் என்னென்று தான் வழங்குது.
எங்களோட ஊரில் கொஞ்சம் பரவாயில்ல, இந்த தங்குறதுக்கு வந்துட்டு பெரிய பெரிய இடங்கள் இருக்கு.
ஓ ஓ
ஆனால் இங்கால இருக்கிறார்களுக்கெல்லாம் வந்துக்கிட்டு தங்கத்துக்குரிய இடங்கள் இல்லை. நான் அப்படி அந்த அளவுக்கு.
ஓ ஏன்னு சொன்னால் இன்றைய நாள் வந்துட்டு கடும் அதிகளவான அமைப்பில் வந்துட்டு தண்ணியோட சீற்றம் இருக்கிறதால தயவு செஞ்சு மக்களுக்கான விழிப்புணர்வுகளை வந்துட்டு கொடுத்து கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் எந்த இடத்துக்கு வந்துட்டு அவங்க போனால் தங்கலாம், எங்கே அவங்கள வந்துட்டு ஈஸியாக போய் தங்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து கொள்ளுங்க. இங்கே பாருங்க, இது கடும் ஓவராக இருக்குது எந்த இடத்துல.
ஆனால் இது கடை ஒரு டேஞ்சராக நடந்தேன். இந்த தண்ணி போகிறது பக்கத்தில் இருக்கு. இப்போ தண்ணி கூட்டிட்டா விட அடிச்சு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இங்கே
வாய்ப்பு இருக்குது. அதான் இவங்க இடத்துல இருந்து உடனே வெளியாகிறாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இந்த வீட்டை போய் பார்ப்போம்.
இதான் உங்களோட வீடு.
ஃபுல்லாக இதான உங்களோட வீடுங்க.
ஆமாய்யா.
ஆஹா,
ஆ
மக்களை இல்லை, மூணு மக்களே உள்ளுக்க
தண்ணியா வீட்டுக்கு தண்ணியா இதே மாதிரி வீட்டுக்கு நீங்கய்யா திறந்து திறந்து காட்டியா வீட்டுக்கு திறந்து காட்டியா
ஓ விளங்குது எங்களுக்கு. நாங்களே இப்போ இந்த முழங்காலுக்கு மேலே தண்ணி வந்துடும்.
இல்லை இல்லை சார், இல்லை ஐயா, என்ன தொழில் செய்கிற நீங்கள்?
கூலி வேலைக்கு போகிறோமா?
கூலி வேலையை போகிற. இப்போ வெள்ளம் இதால் வந்துட்டு உங்களுக்கு தொழிலும் இல்லைண்ணே.
ஆமாய்யா. கஷ்டமையா.
ஒன்றும் இல்லை மக்களே.
5 4 புள்ளி தனித்தை போகணும் ஐயா.
உங்களுக்கு வந்துட்டு
என்ன ஸ்கூலுக்கு போகிறாங்களா?
நாலு பிள்ளை நாங்கள் ஸ்கூலுக்கு போகிற ஆள் ஒரு ஆள் இருக்காரு,
ஓமையா.
ஆ
கடை கஷ்டம்.
மற்றவங்க இருக்காங்க.
ஆனால் எங்களோட வீடு வளவும் இல்லையா, அது
உங்களுக்கு ம்
ஆ ஆ கூலிக்கு இருக்கீங்க.
இன்னொரு ஆகிறதுல அடிக்கும் பாருங்க.
உங்களோட சொந்த இடம்?
ஓ சொந்த இடம் மட்டக்களப்புயா.
ஆ மட்டக்களப்பு.
ஓ கூலிக்கு இருக்கேம்மா.
இங்கே வந்துட்டு கூலிக்கு இருக்கீங்க.
எங்களோட சொந்த வளவா சரி இல்லையா.
ம் எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
4 பேரையா
4 பேர்
எங்கே ஆக்கு?
அங்கே ஊரில் கொண்டு வச்சிருக்கேன்.
அந்த பக்கத்து தோட்டத்தில் கொண்டு வச்சு உடஞ்சிக்க மன என்ன சொல்கிற பக்கத்தில்
அவங்க
ஆ
சின்ன ஆள்
அதாவது தண்ணி இல்லாத வீட்டு யார் வீட்டு யார் வீட்டை வச்சுட்டு வந்துருங்க?
ஓ தென்னிலா ஊரில் அது சொந்த தெரிஞ்ச இல்லை, சொந்தம் இல்லை, தெரிஞ்சாக்கள் இதில்.
உங்களோட சொந்தங்களில் வீட்டு தெரிஞ்சாங்க.
தெரிஞ்சாக்கள் ஊட்ட மன நமக்கு
இப்போ எங்களை சைடில் வந்து இப்போ எங்களோட சைட்லெல்லாம் வந்து இப்போ தண்ணி அதிக அளவாக வரக்கூடிய பிரதேசங்களில் வந்துட்டு பள்ளி, கோவில் இதுகளுக்கு வந்துட்டு போய் இருக்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
உங்களோட சைடில் அப்படி அறிவிப்புகள் ஒன்றும் தரல.
ஒருத்தன்னு சொல்லலையா வந்து.
ஆஹா. ஆனால் எங்களை கொஞ்சம் தண்ணி கூட இருக்குது.
ஆ
இப்போ காரதீவில் வந்துட்டு நாங்கள் இப்போ இது வரைக்கும் பார்த்து வந்த வகையில்
உள்ளுக்குள்ள மூடு சாமான் உடுப்பு சாமான் எல்லாம் நனைஞ்சு வைத்து மகனாரு,
எல்லாம் நனைஞ்சிட்டு
எல்லாம் நடக்குது, அதிக அளவான தண்ணி இருக்குது.
எல்லாம் நனைஞ்சு வைத்து எல்லாமே நனைஞ்சு வைத்து மகனே.
ஸோ மக்களுக்கான விழிப்புணர்வுகளை கொடுத்து கொள்ளுங்க. இப்போ தண்ணி வந்துட்டு கூடிச்சாமன்னு சொன்னால் எந்த இடத்துக்கு போகணும், ஏன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் இருக்குது.
படிக்கிறது
பிள்ளைகள், குட்டிகள், சாப்பாடு அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இடத்துல இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து உதவி செய்யக்கூடியவர்கள் என்ன செய்யணும்? உதவி செஞ்சு கொள்ளணும் என்ன?
இதுக்கு தானேயா செய்யணும், வேறு இதுக்கே செய்யணும்?
ஓ
வேறு எதுக்கு செய்யறது அர்த்தம் இல்லைம்மா. இதுக்கு செய்ய பெருசு.
ஏண்டா உண்மையாக தான் இந்த
வேற இல்லாத மக்களுக்கு கொடுக்குற உதவியா பெருசு புண்ணியம் அது.
ஓ ஓ
இல்லை இருக்கிற மனுஷன் இப்போ வீட்டுக்கு ஏசியில் பேனை போட்டு காலடித்து படுப்பான் பாருங்க.
ம்
மழை இல்லை சூப்பமாக வாங்கிட்டு வருவான் ரொட்டி சுட.
ம் அப்படி அந்த அமைப்பில் இருக்குது.
ஆயிரத்தி சொல்கிற ஆயிரத்தி சொல்கிற அரசாங்கத்தை சொல்லி விளங்காது.
இப்போ உண்மையாக பிள்ளைகளை தூக்கி எடுத்து போய் இப்போ சாப்பிட்றதுக்கு கூடவே மாகம்
சரி சரி சரியான அரசாங்கம் வேண்டா,
ஓ மகனே,
வாங்கிட்டு போகிறாங்க.
இல்லாத மக்களை தான் கவனிக்கணும்.
ம்
சரண் இப்போ சரியான அரசாங்கம் சரியாக செய்கிறத இல்லாத மக்களை பார்த்து செய்யுது இல்லை,
2 வயது புள்ளரிக்கு 3 வயது புள்ளரிக்கு சின்ன ஆக்கள் தான் மனே. நான் அதுகளுக்கு இப்படி கைப்புள்ளையும் இருக்கு மகனே.
ம்
இருக்கிற மக்களுக்கு தான் அரசாங்கம் செய்யுது உதவி.
ம்
எப்படி இப்படி பார்க்கணும் வந்து நிலைமையை பார்த்தா விளங்கும்.
கண்டிப்பாக. அண்ணாட ஃபோன் நம்பர் இருக்குதா?
ஓமா
அண்ணாட ஃபோன் நம்பர் ஒரு தரம் மக்கள்கிட்ட சொல்லுங்க.
போன் நம்பரை எடுங்க மக்களே.
ஆ
எனக்கு அரசாங்கத்தால எந்த விதமான உதவியும் இல்லை. இந்த சமுத்தியையும் தந்தவங்க, அந்த கீவார தந்தவங்க அதையும் இல்லைன்னு தங்கம்மன.
ஓமையா அதையும் பற்றியாக்கி
நான் ஊரை விட்டு வந்தேன். எனக்கு தாய் தகப்பன் சகோதரம் யாருமே இல்லை, ஊடும் இல்லை வாசலும் இல்லைன்னு இந்த ஊருக்கு வந்து நாங்கள் தொழிலுக்கு தமந்த நாங்கள் அவை அந்த இதையும் பட்டி எனக்கு கீவாரம் இல்லாம ஆக்கி போட்டாங்க.
யாருமே இல்லை. ம்
இந்த புதுசா வந்த அரசாங்கம் தருமாட்டாங்க. அதுவும் தந்த வாடில்லை. எத்தனையோ தரம் மீன்
இது ஆக்கள் ரோடில் இருக்கம்மா.
ஆனால் அரசாங்கம் இப்பதான் வந்திருக்குது, அமைப்புகள் நடைபெறும்.
பிடிச்சி வித்து மீன் பிடிச்சி வித்து மகனே இந்த வாய்க்கால்ல இந்த மகனார் மாடு வாத்த காசையும் எடுத்து அவரும் மீன் வாய்க்காலில் பிடிச்சி வித்த காசை எடுத்தது மட்டக்களப்பு ராஜ்யம் போன மகன் நான் கொண்டு எனக்கு 3 வயது பொம்பளை பிள்ளையும் இருக்கி
நடுவேறு
ம்
அவட காலே உளுந்து கத்துன நான் எங்களை வந்து பாருங்க டொய்லெட்டும் இல்லாம ஒரு குடியில இருக்கோம்னு சொல்லி குளர்னதுக்கு அவ சொன்னா கடைசி வரையும் இல்லையா ஊரை விட்டு போய் இத்தனை ஆண்டு வந்தும் நாங்க நல்லவா மகனை இருக்கோம் நான் பாருங்க நாங்க படுற பாட்டையும் எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு பாருங்க.
ம் ம் பார்த்தாலே விளங்குது.
அந்த பொடியை படிக்கிற பொடியை
யாராவது வந்துக்கிட்டு உங்களுக்கு உதவி நினைச்சிருந்துச்சுன்னா அவங்களோட ஃபோன் நம்பர் இதிலே சொல்லுங்க.
உங்களோட இப்போ இவங்க
அதில்
சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க.
வந்துட்டு போகிறாங்க. எது ஓ நில்லுங்கம்மா.
075.
இவங்க வந்துட்டு அந்த 4 பிள்ளைகளாம் பிள்ளைகளை கொண்டு வச்சிருக்கிறாங்க.
ம்
அவங்களோட வீட்டுல நிலைமை இதுதான். ஸோ உதவி செய்யக்கூடிய மக்கள் இந்த டைம்லேயே வந்துட்டு செஞ்சு கொள்ளுங்க.
நான் செய்யணும்.
சரி, பெரிய அளவில் இல்லைன்னாலும் சிறிய அளவில் ஆச்சும் செய்யுங்க.
வேணுமெண்டா திறந்தும் காட்டுறேன் பாருங்க. 2-3 உடுப்பு கிடக்கு, அதுவும்
முழுக்க புறங்காட்டு தாங்க.
இல்லை இல்லை
இல்லை இல்லை, தேவையில்ல தேவையில்ல,
நனைஞ்சி அந்த
தேவையில்லை. பார்த்தா
பார்த்தாலே விளங்கும் தானே.
உடுப்பெல்லாம் நனைஞ்சி வடிச்சு
நாம நிற்கிற சாலம் வந்துக்கிட்டு விளங்குது தானே.
முழங்காலுக்கு மேலே தண்ணி நிற்கிது, இதுக்கு மேலே என்னத்தை சொல்கிறேன்.
போய் கிடக்கு மகனே.
போயிட்டு இருக்கிறாங்க.
நேரத்தோடய கொண்டு சேர்த்துட்டோம்.
அக்கா உங்களோட நம்பரை சொல்லுங்க.
சொல்லுங்க.
உங்களுக்கு வந்துட்டு இப்போ இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோ போடுவோம்.
ஆ
இதை பார்க்குற நண்பர்கள் வந்துட்டு உங்களுக்கு சம்டைம் கால் அடித்து உதவிகளை வந்துட்டு செஞ்சு கொள்ளலாம்னு நினைக்கிறேன். உங்களோட நம்பரை சொல்லுங்க அக்கா.
நம்பர் சொல்லுங்க.
ஓ 075
ம் சொல்லுங்க
சொல்லுங்க அப்படியோ.
சொல்லுங்க.
சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
பையன்
98 இந்த 88 98 721.
ம் அக்காட நேம் பேர் என்ன அக்கா?
ரெண்டு பேர் விஜய ரோஹிணி வேணே.
ரைட். ஏழுமானாக்கள் வந்துட்டு இன்றைக்கு தான் இந்த வீடியோ நாங்கள் பப்ளிஷ் பண்ணுறோம். ஸோ இவங்க வந்துட்டு இன்றைக்கு இப்போ நீங்கள் நாளைக்கு நீங்கள் இவங்களுக்கு கோல் எடுத்தாலும் இதை பார்த்துட்டு இவங்க இங்கே இருக்க மாட்டாங்க. ஆனால் என் மக வேற ஒரு இடத்துல அனுப்பிப்பாங்க.
ம் இருப்போம்.
உதவி செய்யக்கூடிய ஆட்கள் உதவி செய்யுங்க. ஸோ இவங்க வந்துட்டு டேஞ்சரான பிளேஸில் இருக்கிறாங்க. இதால வந்துட்டு தண்ணி போயிட்டு இருக்குது.
நான் இந்த வேலிக்கு அங்கால தான்
அதனால்
ஆறு ஆறு ஆ
வந்துக்கிட்டு ஆறு போய்க்கிருக்கு.
வாய்க்கால் இருக்குது ஓமானே.
ஆறு வந்துட்டு போயிட்டு இருக்குது.
ஆற்றுக்காது ஓடி ஆ ஆ
குளம் உடஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் விசாரிச்சு வந்ததில் ஒரு குளம் உடஞ்சிருக்கா. ஸோ உண்மையாலுமே நீங்கள் இங்கே இருக்கிறது வந்துட்டு ஆபத்து தான்.
ஓ ஆபத்தான ஐயா.
ஸோ நீங்கள் வந்துட்டு போயிருங்க பாப்போம். நம்பர் எங்களுக்கு டைம் இருக்குது. நாங்கள் வந்துட்டு எங்களை யாராவது தொடர்பு கொண்டாங்கன்னு சொன்னால் உங்களை நாங்கள் தொடர்பு கொள்வோம்.
சரியா நம்பரா? அடுத்த ஒரு சரியா நம்பரானது
நீ திரும்பி இன்னொரு நம்பரை சொல்லுங்க.
இன்னொரு நம்பரை தட்டாமனே பிள்ளையா சொல்லி தண்ணி இருக்காது. 075
ம்
80.
80 82 622
80 82 622.
622.
ரைட்டு. பெங்கல் டைம் நம்பர் இருக்குது தானே.
ஆ
நாங்கள் வந்துட்டு இப்போ இன்றைக்கு போகிறோம்.
ஆ
இப்போ நாங்களும் வந்துட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வரோம். நாங்கள் நாளைகளுக்கு வரக்குள்ள உங்களை வந்து சந்திக்கிறோம்.
சரி சரி ஐயா.
சரியா?
ஆ
ரைட்டா. முடியுமானவர்கள் அவங்களுக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணி உதவி செய்யக்கூடிய உதவி செய்யுங்க.
நான் அப்படியோ ரா சாப்பாடு மாவு சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு கூப்பமாக வாங்கி தான் போகிறாங்க.
கூப்பமாக வந்துட்டு வாங்கிட்டு போகிறாங்க.
வாங்கிட்டு போகிறோம் மேலே ரொட்டி எல்லாம் சுட்டு பிள்ளைகளுக்கு கொடுப்போமே.
இதுதான் வீர நிலைமையில் இப்படி தான் இருக்கிற நிலைமை பாடுகள்.
ஆனால் உண்மையாலுமே வந்து இப்போ நாங்கள் போயிட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் அதில் போகக்குள்ள இவங்க வந்தாங்க. நாங்கள் சும்மா யதார்த்தமாக தான் கேட்டோம், எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி. அவங்களோட நிலைமை பாட சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் வந்துட்டு இப்படி தான் நாங்கள் ஊருக்கு போக போகிறோம்னு சொல்லி இல்லை, அவங்க சொன்னாங்க இல்லை எங்கள் இடத்த வந்து பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு பொய் சொல்லலை, எங்கள் இடத்த வந்து பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கும் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்தோம். உண்மையாலுமே வந்துட்டு ஒரு சரியான கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறாங்க. முடியுமானவர்கள் உதவி செய்யுங்க. மழை வந்துட்டு அதிகமாகிட்டே இருக்குது.
ம் ம்.
இப்போ நீங்கள் இப்போ சாப்பிடுங்க. நாங்கள் வந்துட்டு நாளைக்கு நாங்கள் வந்துட்டு உங்களை தனியாக மீட் பண்ணுறோம். மக்களில் உதவிகள் வந்துட்டு கிடைச்ச சந்தோஷம். என்ன போவோம்ல?
சரி ஐயா.
சரி வாங்க அப்படியே.
சரி வாரமாக்கா. ஓகே.
நீங்கள் சொன்னால் காற்றோட வேகம் வந்துட்டு அதிகரிச்சுட்டு இருக்குது. உங்களுக்கு இந்த மரங்களை பார்த்தா விளங்கும். நாங்கள் இப்போ வந்து
காத்து மட்டுமா அடிக்குது, கூட சேர்ந்து என்ன நடக்குது.
நடக்குதா
ஏலா மக்களே, ஏலா
இங்கெல்லாம் அப்படியே தண்ணி போயிட்டு இருக்குது. ஸோ இனி எங்களாலையும் இனி தொடர்ச்சியாக இனி வீடியோ எடுத்துக்கொள்ளலாம் தருணங்கள் வந்துட்டு இருக்குது.
கண்ணதை பெறக்கூட வந்துக்கிட்டு இதால வந்துட்டு தண்ணியே இல்லை.
இங்கே பாருங்க, இதெல்லாம் தண்ணி போகலை. இதெல்லாம் வந்துட்டு ரோட் தான், இதெல்லாமே வயல் நிலங்கள். ஆனால் பார்க்குறதுக்கு வந்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு குளம் மாதிரி காட்சி அளிக்குது. இல்லை போகணும், இங்கே வாங்க, எனக்கு தெரியும் நீங்கள் போனால் நான் வீடியோ எடுத்துக்கு தண்ணி இருக்குது.
மரமெல்லாம் உழுந்து கிடக்கு,
அங்கெல்லாம் மரமெல்லாம் விழுந்து கிடக்குது. இங்கே மரங்களை பாருங்க இங்கே. ஸோ சீற்றம் வந்துட்டு அதிகரிச்சுட்டு இருக்குது.
தண்ணி ஓடுதோ விளையா, தண்ணி ஓடக்குள்ள மீன் ஏறுறாங்க.
ஆ ஆ
ஃபுல்லா காகம் பக்காலாம் வந்துட்டாங்க, ரெண்டு ஃபுல்லா மீன் கொத்திலாடு.
அங்காலே சரி.
ஓ
ஸோ இந்த இப்படியான சுச்சுவேஷன் வந்துட்டு நடந்துட்டு ஒன்றும் செய்யலை. அது இயற்கை சீற்றத்தை வந்துட்டு யாராலையும் தடுக்க முடியாது இல்லையா? ஆ ஸோ நாங்களும் வந்துட்டு ஆ நீங்கள் உண்மையாக தானே உங்களுக்கு நடக்குதா?
காத்து கூடுது நடக்குது. வீடியோ போய்க்கிட்டு பிடிக்கும், வீடியோ பிடிக்கும், வீடியோ பிடிக்கும்.
ஆ உண்மையாக தானே நடக்குதா?
ஏடா
எனக்கு கடுமையாக தான் நடக்குது. சரி, நாங்கள் வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு மெயினாக எடுத்ததுக்கான ரீசன் வந்துட்டு ரெண்டு மூணு இருக்குது. ஒன்று வந்துட்டு எங்களுக்கு பார்க்கணும் என்ன நடந்திருக்குது, நம்ம ஏரியாவில் என்ன நடக்குது, என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு பார்க்கணும் அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் நாங்கள் நினைச்சதை விட கடும் பயங்கரமாக நடந்துட்டு இருக்குது.
கடும் பயங்கரமா இருக்கு. அடுத்தது யூடியூப் இருக்கும் வரைக்கும் இந்த வீடியோக்களை ரிப்பீட் பண்ணி பார்க்கலாம். நல்ல ஒரு மெமரிஸ்.
பார்க்கலாம். ஓ எங்களுக்கு ஒரு அப்படி ஒரு அமைப்பு ஒன்றும் இருக்குது.
யூடியூபுக்கு ஒரு thanks என்ன. அப்படியே யூடியூப் அப்படி அந்த கம்பெனி இருக்கணும்.
அப்படி ஒன்றும் இருக்குது.
நம்மளோட பேர பிள்ளைகள் காட்டுறதுக்கிறே.
அப்படியும் இருக்கும் சொல்ல தெரியா. அதுவும் ஒரு காரணம். அடுத்தது இந்த இதில் முக்கியமான விஷயம் வந்துட்டு ஒரு விழிப்புணர்வு. இப்போ இன்றைய நாளுக்கு அப்புறம் நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது, நாளாண்டைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது.
சரியா? இது இன்றைக்கு பேஞ்ச மழைக்கு இப்படி வெள்ளம் அடிச்சுன்னா இன்னைக்கு ஒரு வாரம் வெள்ளம் இருக்கு
சொன்னால் நாளைக்கு நாளாண்டைக்கு தொடர்ந்தா கஷ்டம்தான். இப்போ முதலாவது சாப்பாடுகள் அதுகளை வந்துட்டு வாங்கி வைக்கக்கூடிய ஆட்கள் வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. நாளைக்கு நாளாண்டைக்கு சாப்பிட்றதுக்கு. சாப்பாடுகள் இல்லாத மக்களுக்கு வந்துட்டு உதவிகளை செஞ்சு கொள்ளுங்க.
இருக்கிறார்கள். தயவு செய்து உதவி செய்யுங்க.
அடுத்தது நிறைய பேர் வீடுகள் தாண்டி இருக்குது.
தாண்டிட்டு
ஸோ அவங்களுக்கான இட வசதிகள் இருந்தால் அதையும் கொடுத்து கொடுங்க, ஷேர் பண்ணி கொடுங்க.
ஷேர் பண்ணி கொடுங்க.
ஸோ இனி எங்களால் நிற்கல. இங்கே பாருங்க, அப்படியே காற்று அப்படியே கூட்டிகிட்டே இருக்குது.
வீடியோ பிடிக்கும்.
முடிப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய சொந்தங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலமாக நிறைய பேருக்கு இந்த வீடியோக்கான அந்த நிவாரண உதவிகள் வந்துட்டு கிடைக்கலாம்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். ஸோ இதோட நாங்களும் எங்களோட வீட்டுக்கு போக போகிறோம்,
ஓ வீட்டுக்கு போறோம்ல ஓடுறேன்.
ஓட போகிறோம். ஸோ முடிச்சு கொள்வோம் என்ன. ஸோ கட்டாயம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க.
இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். ஓகே.
பாய்.